கண்ணே கண்மணி கண்மூடி தூங்கு, கன்னி மரியின் வழியில் கருணை நிறை கன்னி மரியின்.
Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Chithusatheesh. இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடில் பார்க்க தான் போகிறோம். பாலப்பழத்தில் குடில் வச்சுருந்தாங்க, அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கருங்கல் பக்கத்தில் இருக்குதான் பாலப்பள்ளம். அங்கே தான் குடில் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. அதை தான் ஃபேமிலியோட போய் பார்க்க போயிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குடில் பக்கத்தில் வந்துட்டோம். அதுதான் இருக்குது, அதுதான் குடில், அதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாட்டு போட்டிருந்து அதுக்கு ஆதவ் போடுற டான்ஸை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆட்டம் போட்டாச்சு. ஆட்டம் போட்டுட்டு நாங்கள் குடில் பக்கம் தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போகும்போது கீ வரிசை கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா கீ வரிசை கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரை இருந்திருக்கோம். அவ்வளோ கீ வரிசையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில் தான் நின்றுட்டுருக்கோம். கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ சீக்கிரமாக போயிட்டோம் உள்ள. குடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அந்த லைட்டிங் தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அழகாக பண்ணியிருந்தாங்க குடில். ஃபுல்லுமே லைட்டுனால தான் வந்து அதை பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டில் ஸ்டேஜ் இருந்துச்சு. நாங்கள் போகும்போது கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். அப்புறம் போக போக தான் அதிகமாக கூட்டம் வந்துட்டு நாங்கள் என்ன போனோம்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் முடிஞ்ச அந்த வெள்ளிக்கிழமை போயிருந்தோம். திங்கக்கிழமை கிறிஸ்மஸ்ஸு, நாங்கள் வெள்ளிக்கிழமை போயிருந்தோம்.
மேசியா இயேசுராஜன் மானிடனானாரே. சின்னஞ்சிறு பாலனாய் கன்னிமரி மாதுவாய் மாட்டுத் தொழுவினிலே. மேசியா இயேசுராஜன் மானிட
இப்போ பார்த்தீங்கன்னா குடிலுக்குள்ளே போக அந்த படி ஏறி தான் போக மாதிரி இருக்குது. படி எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்து ரொம்ப சேஃப்டியாக தான் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப குடிலுக்குள்ளே போய் திரும்ப கீழே போயிட்டு தான் எல்லாமே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய உருவ அமைப்பு இருந்துச்சு. அதாவது உருவம் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த கடவுளோட தூதர்கள் எல்லாத்தையுமே உருவமாக செஞ்சு வச்சு அது பக்கத்தில் அது என்ன நிகழ்ச்சின்னு எழுதி வச்சுருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு ட்ராக்காக பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி வந்து அது துணி தான். அந்த துணியில் அவங்க பெயிண்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த பெயிண்டிங்லாம் அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் சிலைகள் எல்லாமே நல்லா தான் இருந்து ஒவ்வொரு சிலையிலையும் அதோட அது என்ன நிகழ்ச்சின்னு ஒவ்வொன்றும் குறிச்சிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க. நிறைய இருந்துச்சுங்க. கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராக்காக நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் கொஞ்சம் வித்தியாசமாக எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தான். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை வந்து அழகாக பண்ணியிருந்தாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டிராயிங்குமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி இது என்ன கோயில் பார்த்தீங்கன்னா சாலமன் ராஜா வந்து கர்த்தருக்கு கட்டின கோயில் தான். அந்த கோயிலை தான் இவங்க தத்ரூபமாக செய்து வச்சுருந்தாங்க. அது டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாலமன் ராஜா கர்த்தருக்கு கட்டின ஆலயம் 60 முழ நீளமும் 20 முழ அகலமும் 30 முழ உயரமாக இருந்துதான். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறப்பு அந்த நிகழ்ச்சியை தான் உருவ பொம்மையாக பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. சூப்பராக இருந்து அதில் லைட்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. போன வருஷமும் நாங்கள் இதே குடிலுக்கு வந்திருந்தோம். ஆனால் சொல்லணும்னா போன வருஷம் இதோட நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு என் ஃபீலிங்கு. இந்த வருஷமும் நல்லா தான் இருக்குது. பட் இதோட போன வருஷம் கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி தோணுச்சு. சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த வருஷமும் சூப்பராக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா போன வருஷமும் குடில் வீடியோ போட்டிருந்தேன். நான் போட்டு ஒரு வருஷம் ஆயிட்டு இந்த வருஷமும் அடுத்த குடில் நான் போட்டாச்சு. இவங்களோட உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சூப்பராக இருந்து எல்லாமே அழகாக பண்ணியிருந்தாங்க. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மாதமும் கட்டிட்டு இருப்பாங்க. இது எவ்வளோ நாள் ஓப்பனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னையிலேருந்து நியூ இயர் அன்னை வரை ஓப்பனாக இருக்கும். அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே கலத்தி மாற்றிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாரமுமே அவ்வளோ கூட்டமாக தான் இருக்கும். எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. இந்த இடங்கள் இல்லைங்க, நிறைய இடங்கள்லாம் இதே மாதிரி நிறைய பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பாலப்பழத்தில் மட்டும் பெரிய குடில் பண்ணுவாங்க. இந்த சர்ச்சுகளில் சின்ன சின்னதாக பண்ணுவாங்க. ஆனால் லைட்டிங்லாம் நல்லா போடுவாங்க. எல்லா சர்ச்சுமே ரொம்ப ஜொலிச்சுட்டு தான் இருக்கும். இந்த கிறிஸ்மஸ்னாலே லைட்டிங் தான். லைட்டுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவ்வளோ லைட்டிங்காக இருக்கும். அந்த பார்க்கக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இதோட அந்த கீழ் மாடி முடியுது. கீழ் மாடியில் நிறைய பண்ணியிருந்தாங்க. மேல் மாடியும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இயேசுவோட உருவச்சிலை எல்லாமே சூப்பராக இருந்து மேலே பார்த்தீங்கன்னா மேல் மாடியில் ஃபுல்லுமே பஞ்சுனால தான் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த பெயிண்டிங் தாங்க, இந்த துணியில் பண்ண பெயிண்டிங் சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்து அவ்வளோ தத்ரூபமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். இனி மாடிக்கு தான் போயிட்டுருக்கோம். மாடி அந்த ஏணி மாதிரி வச்சுருந்தாங்க. அது கீழே இருக்க நம்ம நடக்கிறது இடமே நல்லா சேஃப்டியாக தான் இருந்துச்சு. இனி பார்த்தீங்கன்னா மாடியில் இருக்கக்கூடிய சிலைகள்லாம் பார்ப்போம். எல்லாமே அழகாக பண்ணியிருந்தாங்க.
மாடி ஃபுல்லுமே ஒயிட் அண்ட் ஒயிட்டாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலுமே பஞ்சு தான். அந்த பஞ்சை வச்சுருந்தா ஃபுல்லுமே பண்ணியிருந்தாங்க. அந்த சிலைகள் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நிறைய அந்த சிலைகள் பதிலாக அவங்க வந்து பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே அழகாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் இருந்துகிட்ருக்காங்க. அது எல்லாமே அந்த படம் வரைஞ்சி தான் இப்போ வச்சுருந்தாங்க. ஒன்றா ரெண்டா மட்டும்தான் அந்த சிலை மாதிரி இருந்துச்சு. மீதி எல்லாமே படம் வரைஞ்சி தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இயேசு இருந்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவர் வந்து உண்மையாகவே இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. சூப்பராக இருந்து எல்லாமே அழகாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட இந்த மேலே உள்ள மாடியில் வந்து பார்க்குறது முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் அண்ட் ஒயிட்டாக தான் இருக்குது. அந்த பெயிண்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து இது வந்து ரொம்ப ஒர்த்துன்னுலாம் சொல்லலாம். ஆனால் நாங்கள் வந்து ஃப்ரீயாக தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் கூட்டம் ஏற ஏற அந்த ஸ்பெஷல் ஃபீஸ் மாதிரி கேட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது கூட்டம் கம்மினால ஃப்ரீயாக தான் போயிருந்தோம். இதோட பார்த்தீங்கன்னா இந்த குடியில் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அப்புறமா நேராக வெளியில் போக வேண்டியதான். இதுதான் கடைசி. ஆனால் போன வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு. அந்த மேலே ஏறி போகும்போது அந்த ஒரு ரவுண்டாக மாதிரி இருக்கும். அதில் வந்து அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த த்ரில்லிங் வந்து ரொம்ப கம்மியாக இருந்து, ஆனால் ஒர்க்கு வந்து அந்த பண்ணியிருந்த ஒர்க்கும் ரொம்ப சூப்பராக இருந்து. அப்புறமா நாங்கள் எல்லாருமே குடில் பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். இதோட இந்த குடில் வந்து முடிஞ்சிட்டு அப்புறம் வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்து அதை சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே நடந்துட்டு இருந்தோம். எங்கள் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா நல்லா நின்றுட்டு இருக்காங்க. இனி அவங்கக்கிட்ட போயிட்டேன். ஏன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிட்டு அவையோ சீக்கிரமே பார்த்துட்டு வெளியில் வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே கடைகள் தான். ஆனால் ரேட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்தான். நாங்கள் கேட்ட விலை எல்லாமே ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கடைகளாக தான் இருந்து ரெண்டு பக்கம் கடைகளை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். எங்கள் குட்டீஸ் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றுமே ஒரு சாதனமுமே கேட்கல. அதனால நாங்கள் வந்து கேட்காதனால ஒன்றுமே வாங்கி கொடுக்கல. கேட்டால் சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஆனால் அவங்க ஒன்றுமே கேட்கல. அப்புறம் சாப்பிட மட்டும் கேட்டாங்க, அது மட்டும் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைகள்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த சைடும் இல்லைங்க, ஆப்போசிட் சைடும் இருக்குது. இந்த சைடு குடில் கட்டியிருக்காங்க. நாங்கள் இருக்க சைடு குடில் கட்டியிருக்காங்க. ரோட்டோட அந்த சைடு பார்த்தீங்கன்னா குட்டீஸுகள் விளையாட மாதிரி அந்த விளையாட்டு சாதனங்கள் நிறைய இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குடிலோட ஆப்போசிட்டில் ஸ்டேஜ் கட்டியிருந்தாங்க. அந்த ஸ்டேஜில் ஏறக்கு தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஸ்டேஜில் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளுமே எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ஸ்டேஜுக்கு குடு குடுன்னு போயிட்டோம்.
மலர்ந்த இரவினிலே மாடறிந்த குடிலினிலே மன்னவர் பிறந்திருக்காரு, மணி மயில தூங்குகிறாரு, மனுவை மீட்க வந்திருக்காரு. லாலி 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 லாலா.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கீழே கிளம்பிட்டோம். ஆப்போசிட் சைடில் நான் சொன்ன மாதிரி அந்த குட்டீஸ்கள் விளையாடக்கூடிய நிறைய ராட்டினங்கள் இருக்குது, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராட்டினம் பக்கத்தில் வந்துட்டோம். ஆதவு போகிறோன்னு சொன்னால், அந்த பஞ்சு மாதிரி இருக்க விளையாட்டில் போகிறோன்னு சொன்னால், சரி நீ போன்னு சொல்லிட்டோம். ஆனால் ரேட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப அதிகம்தாங்க. மற்ற இடங்கள்ல அது 50 ரூபா இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா 60 ரூபா இருக்குது. சரி குட்டீஸ் கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு மேலே ஏறி விட்டுட்டோம். சின்னவன்கிட்ட கேட்டு பார்த்தோம், அவன் போக மாட்டேன்னு சொல்லிட்டான். சரிப்பா ஆதவு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுலேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போன வருஷம் குடில் தான் இந்த இடத்துல இருந்துச்சு. இப்போ அந்த ராட்டினம் வச்சுருக்காங்கல்ல, எங்கே குடில் இருந்து அதோட ஆப்போசிட் சைடில் நம்ம இப்போ குடில் பார்த்தோம் தெரியுமா, அந்த இடத்துல தான் ராட்டினங்கள் இருக்குது. இந்த தடவை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அங்கே குடில் வச்சுருக்காங்க, இங்கே ராட்டினம் வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக மேலே ஏறி விளையாடிட்டு இருக்கான். அவனுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். மண்டகாடு திருவிழாவுக்குமே இந்த இது வரும், இந்த பஞ்சு மாதிரி இருக்கிறது வரும், இதுலேயுமே அவன் விளையாடுவான்.
ஆதில் சப்பலுங்கடா. ஓகே, அந்த அக்கா கிட்ட போடு, அக்கா சப்பல் கிட்ட போடு. நாலு பேர், நாலு பேர். இரு இரு இரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்களுக்குள்ள விளையாட்டு அந்த ராட்டினங்கள் தான் கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறமா பெரியவங்க விளையாடுற மாதிரி ரெண்டெண்ணம் இருந்து, ஒன்று இந்த வள்ளம் மாதிரி இருந்து, பின்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பால் வச்சு அடித்து விளையாடுறது, அப்படி ரெண்டெண்ணம் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். கீவரிசை பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்தில் இருக்குது, கிட்டத்தட்ட குடிலை விட ஒரு அரை கிலோமீட்டர் பின்னாடி தான் அவ்வளோ கீவரிசை இருக்குது. அப்புறமா சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வருஷந்தோறும் பாலப்பள்ளத்தில் இதே மாதிரி குடில் வைப்பாங்க. சப்போஸ் நீங்கள் கன்னியாகுமரியில் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா வருஷமுமே புதுசு புதுசாக தான் பண்ணி வச்சுருப்பாங்க. Thank you friends, video முழுசாக வாட்ச் பண்ணதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்தா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒன்ஸ் அகைன் நான் உங்கள் சித்து சதீஷ். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.